நீ விரும்பினால் செல்வம் ஈட்டுவதற்கான வழியை நான் உனக்கு காட்ட முடியும்.
ஓ, அது எப்படி? நீ எனக்கு எப்படி உதவ முடியும்?
இந்த காட்டின் எல்லா ரகசியங்களும் எனக்கு தெரியும். என்னுடன் வா.
கூறிவிட்டு குயில் பறந்தது. ராஜு அதன் பின்னால் நடந்தான். நடந்து செல்லும்போது குயில் ராஜுவை ஒரு குகைக்குள் அழைத்துச் சென்றது. அந்த குகையைப் பற்றி யாருக்கும் தெரியாது. அந்த குகைக்குள் ராஜுவின் பார்வை ஒரு பெட்டியின் மேல் விழுந்தது.
அட, இந்த பெட்டிக்குள் என்ன இருக்கிறது? நான் இப்போதே அதை திறந்து பார்க்கிறேன்.
ராஜு அந்த பெட்டியை திறந்தபோது அதனுள் அளவில்லாத வைரங்களும் ரத்தினங்களும் இருந்தன. அதை பார்த்த ராஜு வியப்புடன், அடேப்பா, இந்த பெட்டிக்குள் இவ்வளவு வைரங்களும் ரத்தினங்களும் இருக்கிறதே, இந்த சொத்து யாருடையது?
முதலில் நீ பணக்காரனாக மாறு. பிறகு இந்த சாபத்திலிருந்து நான் எப்படி விடுபட முடியும் என்று நான் உனக்கு சொல்கிறேன். நீ என்னை சாபத்திலிருந்து விடுவித்தவுடன் நான் உன்னுடைய தந்தையுடன் உன்னை சேர்த்து வைப்பேன். அவர் எங்கே இருக்கிறார் என்று எனக்கு தெரியும்.
அந்த நாளுக்காக நான் ஆவலுடன் காத்திருப்பேன்.
ஆனால் ஒரு விஷயத்தை நினைவில் வைத்துக்கொள். என்னைப் பற்றி யாருக்கும் தெரியக்கூடாது. யாருக்காவது தெரிந்தால் நீ உன் தந்தையை சந்திப்பது கடினமாகிவிடும்.
ராஜு அந்த பெட்டியை தூக்கிக் கொண்டு தன் வீட்டை நோக்கிச் சென்றான். ராஜு வீட்டிற்கு வந்து பெட்டியை ஒரு மூலையில் வைத்தான். அப்போது பஞ்சாயத்து தலைவரும் அவர் மனைவியும் ராஜுவுக்கு உணவு கொண்டு வந்தனர். மூலையில் வைக்கப்பட்டிருந்த பெட்டியை பார்த்த பஞ்சாயத்து தலைவர் ராஜுவிடம், ராஜு, இந்த பெட்டி எங்கிருந்து வந்தது? அதற்குள் என்ன இருக்கிறது என்று கேட்டார். பஞ்சாயத்து தலைவர் கேட்டபோது ராஜு என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் திகைத்தான். அப்போது பஞ்சாயத்து தலைவர் மனைவி பெட்டியை திறந்து உள்ளே இருந்த விலைமதிப்பற்ற வைரங்கள் மற்றும் நகைகளைக் கண்டு, ராஜு, இவ்வளவு வைரங்களும் ரத்தினங்களும் உனக்கு எங்கிருந்து கிடைத்தன என்று கேட்டார். ராஜு அவர்களுக்கு உண்மையை சொல்லியிருக்கலாம். ஆனால் குயில் கொடுத்த எச்சரிக்கை அவனுக்கு நினைவுக்கு வந்தது. எனவே அவன் வேறு எதையோ சொன்னான்.
மாமி, நான் காட்டிற்கு விறகு வெட்டச் சென்றேன். விறகு வெட்டும்போது நான் வெகு தூரம் சென்றேன். அங்கே ஒரு குகையை பார்த்தேன். நான் அந்த குகைக்குள் சென்றபோது இந்த பெட்டியை கண்டேன். நான் அதை இங்கிருந்து எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு கொண்டு வந்தேன்.
ராஜு, நீ செய்தது சரியில்லை. இந்த வைரங்களும் ரத்தினங்களும் மன்னருடையதாக இருக்கலாம். அவர் அவற்றை அங்கே பாதுகாப்பாக வைத்திருந்திருக்கலாம். இந்த விஷயம் எப்படியாவது மன்னருக்கு தெரிந்தால் அவர் நமக்கு கடுமையான தண்டனை கொடுப்பார்.
பஞ்சாயத்து தலைவர் மனதில் பயம் ஆழமாக பதிந்திருந்தது. இந்த விஷயம் மன்னருக்கு தெரிவதற்கு முன் இந்த தங்கத்தை நாம் உடனடியாக மன்னரிடம் ஒப்படைக்க வேண்டும்.
பஞ்சாயத்து தலைவர் சொன்னதை கேட்ட ராஜு, இந்த பெட்டி மன்னருடையது இல்லை என்று நான் தலைவருக்கு எப்படி சொல்வது? அந்த குயில்தான் எனக்கு இதை கொடுத்தது. ஆனால் அந்த குயிலைப் பற்றி நான் தலைவரிடம் சொன்னால் என் தந்தையை சந்திப்பது எனக்கு கடினமாகிவிடும். இந்த வைரங்கள் மற்றும் ரத்தினங்களை விட எனக்கு என் தந்தையை சந்திப்பதுதான் முக்கியம் என்று நினைத்தான்.
வைரங்கள் மற்றும் ரத்தினங்களை விட ராஜுவிற்கு தன் தந்தையை சந்திப்பதுதான் முக்கியம் என்பதால் அவர் பஞ்சாயத்து தலைவர் பேச்சைக் கேட்டு மன்னரிடம் வைரங்கள் மற்றும் ரத்தினங்களை கொடுக்க ஒப்புக்கொண்டான்.
சரி தலைவரே, நீங்கள் சொல்வது போலவே செய்வோம். இந்த கணமே இந்த பெட்டியை மன்னரிடம் ஒப்படைக்கச் செல்வோம்.
மன்னருக்கு முன் பெட்டியை வைத்து பஞ்சாயத்து தலைவர், மன்னர் அவர்களே, இந்த பையன் என்னுடைய அண்டை வீட்டுக்காரன். அவன் காட்டிற்கு விறகு வெட்ட சென்றபோது அங்கே ஒரு குகையில் இவனுக்கு இந்த வைரங்கள் மற்றும் ரத்தினங்கள் கொண்ட பெட்டி கிடைத்தது. இது உங்களுடையதாக இருக்கலாம் என்று நாங்கள் சந்தேகித்தோம். எனவே நாங்கள் அதை உடனடியாக உங்கள் அவைக்கு கொண்டு வந்தோம் என்று கூறினார். இதை கேட்ட மன்னரின் மனதில் பேராசை எழுந்தது. ஏனெனில் இந்த பெட்டி அவருடையது அல்ல என்று அவருக்கு தெரியும். ஆனால் இவ்வளவு விலைமதிப்பற்ற வைரங்கள் மற்றும் ரத்தினங்களை கண்டதும் அவர் மனதில் ஒரு எண்ணம் வந்தது. இந்த வைரங்கள் மற்றும் ரத்தினங்கள் உண்மையில் என்னுடையவை அல்ல. ஆனால் இவை அதிர்ஷ்டத்தால் என்னிடம் வந்திருக்கையில் நான் ஏன் அவற்றை பயனற்றதாக விட வேண்டும்? நான் இவர்களுக்கு பரிசாக சில செல்வங்களை கொடுத்துவிட்டால் அவர்களும் மகிழ்ச்சியடைவார்கள். இந்த புதையலும் என்னிடமே பாதுகாப்பாக இருக்கும் என்று நினைத்தார். இதை நினைத்து மன்னர் அவர்களிடம், ஆம், இந்த பெட்டி என்னுடையதுதான். நான் தான் அதை அங்கே பாதுகாப்பாக வைத்திருந்தேன். ஆனால் நீங்கள் இருவரும் இந்த களஞ்சியத்தை நேர்மையுடன் என் அவைக்கு கொண்டு வந்துள்ளது மிகவும் நல்லது. உங்கள் நேர்மையால் நான் மகிழ்ச்சியடைகிறேன். எனவே உங்களுக்கு பரிசு வழங்கப்படும் என்று கூறினார். இப்படி கூறிய மன்னர் தன் வீரர்களை நோக்கி, வீரர்களே, இந்த பெட்டியை இவர்களிடமிருந்து பெற்று கருவூலத்தை வையுங்கள். மேலும் இவர்கள் நேர்மைக்கு சான்றாக இருந்ததால் என் கருவூலத்திலிருந்து இவர்களுக்கு பரிசாக சில செல்வங்களை கொடுங்கள். இதனால் இவர்களும் மகிழ்ச்சியடைவார்கள், மற்றவர்களுக்கும் ஒரு முன்மாதிரியாக இருப்பார்கள் என்று கட்டளையிட்டார். வீரர்கள் மன்னரின் ஆணைப்படி அவர்களிடமிருந்து அந்த பெட்டியை பெற்றுக்கொண்டனர். அதற்கு பதிலாக பரிசாக அவர்களுக்கு சில செல்வங்களை கொடுத்தனர். அந்த பணத்தை பெற்ற பஞ்சாயத்து தலைவர் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். ஆனால் ராஜுவின் மனம் கலங்கியிருந்தது. மன்னர் பொய் சொல்கிறார் என்று அவனுக்கு நன்றாக தெரியும். ஆனால் குயில் தனக்கு உண்மையை சொல்லக்கூடாது என்று எச்சரித்ததால் அவனால் எதுவும் சொல்ல முடியவில்லை. ராஜு தன் தந்தையை சந்திப்பது கடினமாகிவிடும் என்று பயந்தான். ராஜுவை பொறுத்தவரை செல்வத்தை விட தன் தந்தையை சந்திப்பதுதான் முக்கியம். எனவே அவன் அமைதியாக இருந்தான். பிறகு இருவரும் பரிசுப் பணத்தை பெற்றுக்கொண்டு தங்கள் வீட்டை நோக்கி புறப்பட்டனர். ராஜு பஞ்சாயத்து தலைவரின் வீட்டிற்கு சென்று தன் பணத்தையும் அவரிடம் கொடுத்து, தலைவரே, இந்த பணத்தையும் நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் எப்போதும் என்னை கவனித்து வந்தீர்கள். இந்த பணம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று கூறிவிட்டு அங்கிருந்து சென்றான். மறுநாள் காலையில் ராஜு மீண்டும் காட்டிற்கு புறப்பட்டான். சிறிது நேரத்திலேயே அவன் அந்த குயிலை சந்தித்த இடத்திற்கு வந்தான். அப்போது அங்கே ஒரு சாது தோன்றினார். அவர் ஒரு ஆலமரத்தின் அடியில் அமர்ந்திருந்தார். அவர் ராஜுவை பார்த்து, அட மகனே, நீ யார்? இந்த காட்டில் என்ன செய்கிறாய் என்று கேட்டார்.
நான் மோகனின் மகன். இந்த காட்டிற்கு நான் அடிக்கடி வந்து செல்வதுண்டு.
இதைக் கேட்ட சாது அதிர்ச்சியடைந்தார். ஆனால் எதுவும் பேசாமல் அங்கிருந்து மௌனமாக சென்றார். சாது சென்றவுடன் அந்த குயில் பறந்து அங்கு வந்தது.
அந்தச் சாது உன்னிடம் என்ன பேசினார்?
ஒன்றுமில்லை. நீ யார், இங்கே என்ன செய்கிறாய் என்று மட்டும் கேட்டார். நான் மோகனின் மகன் என்று சொன்னேன். இங்கு அடிக்கடி வருவதுண்டு என்று கூறினேன்.
அந்தச் சாது உண்மையில் ஒரு மோசடிக்காரன். அவர் ஒரு சாது வேடம் அணிந்திருக்கிறார். ஆனால் உள்ளுக்குள் அவர் ஒரு சைத்தான்.
அந்த சாதுவை பற்றி எனக்கு கவலை இல்லை. எனக்கு நீயும் என் தந்தையும் மட்டும்தான் முக்கியம். என்னை அந்த சாபத்திலிருந்து எப்படி விடுவிப்பது என்று மட்டும் சொல்.
சரி, என்னுடன் வா. அது ராஜுவை ஒரு குகைக்குள் அழைத்துச் சென்றது. அங்கே தண்ணீர் நிறைந்த ஒரு கண்ணாடி குடுவை இருந்தது. நாளை பௌர்ணமி இரவு நீ நள்ளிரவில் இதே இடத்திற்கு வந்து கண்களை மூடிக்கொண்டு இந்த குடுவையை உடைக்க வேண்டும். குடுவை உடைந்தவுடன் நான் சாபத்தின் பிடியிலிருந்து விடுபடுவேன். அப்போது உன் தந்தை எங்கே இருக்கிறார் என்ற ரகசியத்தை நான் உனக்கு சொல்கிறேன்.
நான் இந்த குடுவையை இப்போதே உடைக்கவா?
இல்லை, நாளை பௌர்ணமி இரவு நீ அதை நாளை மட்டுமே உடைக்க முடியும். சரி, என்னுடன் வா.
இப்படி கூறிவிட்டு குயில் அங்கிருந்து பறந்து சென்றது. ராஜுவும் தன் வீட்டை நோக்கி புறப்பட்டான். மறுபுறம் அந்த சாது மறைந்திருந்து அவர்கள் இருவரின் பேச்சையும் கேட்டுக்கொண்டிருந்தார். அவர் ராஜுவின் பின்னால் பின்தொடர்ந்தார். ராஜு தன் வீட்டை நெருங்கியபோது அந்த சாது தன்னை பின்தொடர்வதை பார்த்தான். அங்கேயே நின்றான். சாது அருகில் வந்து ராஜுவிடம்,
நீ அந்த குயிலுடன் பேசுவதை என் கண்களால் பார்த்தேன். நீ அந்த குயிலைப் பற்றி அறியவில்லை. அது சாதாரண குயில் அல்ல. எனக்கு எல்லாம் தெரியும். ஆனால் அந்த குயிலுக்கு என் தந்தையைப் பற்றி தெரியும். நான் எந்த விலை கொடுத்தாவது என் தந்தையை கண்டுபிடிக்க விரும்புகிறேன். உன் தந்தை இப்போது இந்த உலகில் இல்லை. அந்த குயில் உன்னை சிக்க வைத்து சாபத்திலிருந்து விடுபட விரும்புகிறது.